நம்ம சிவராத்திரி நாட்களில் எந்த அளவுக்கு குலதெய்வத்துக்கும் சிவபெருமானுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதே போல இந்த தெய்வீக உயிரி கருதப்படக்கூடிய பசுமாட்டிற்கும் நம்ம இந்த முக்கியத்துவத்தை கொடுக்கணும் பசுமாட்டிற்கு இந்த பொருட்களையெல்லாம் நம்ம தானமா கொடுப்பது மூலயமா அவ்வளவு நல் நன்மைகளும் புண்மை புண்ணியங்களும் நம்மை தேடி வருமாம் அவ்வளவு சக்தி இந்த பசுமாட்டிற்கு இருக்கிறது எனவே நீங்களும் பசுமாட்டிற்கு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாகவும் சிவராத்திரி நாட்களிலும் நீங்கள் தவறாமல் பசுமாட்டை தெய்வமாக நினைத்து இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள் இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் பசுமாடு இல்லை குட்டி தான் இருக்கிறது என்றால் அதுவும் பிரச்சனையானது கிடையாது அதனையும் நீங்கள் இந்த ஒரு செயலை பண்ணலாம் இதை மட்டும் இந்த சிவராத்திரி நாட்களில் அதுவும் ஆணி மத சிவராத்திரி நாளில் நீங்க பண்ணி பாருங்க கட்டாயம் உங்களுக்கு அதிக அளவுல நன்மையானது நடக்கும் இந்த சிவராத்திரி நாளில் நம்ம பசுமாட்டிற்கு அகத்தி வீரை வாழைப்பழம் போன்றவற்றை தானமாக கொடுக்கறது மிகவும் நல்லது அதே மாதிரி வசதி உள்ளவர்கள் பசுமாட்டிற்கு தேவையான உணவை வாங்கி கொடுக்கலாம் இல்லைனா கோவில்களில் உள்ள பசுவிற்கும் நீங்கள் கொடுக்கலாம் மேலும் பசுமாடுகளுக்கு தேவையான தீவனமும் பிற உதவிகளையும் நீங்கள் பண்ணுறது மூலயமா அதிக அளவில் உங்களுக்கு நன்மையானது நடக்கும் சிவராத்திரியில் பசுமாட்டிற்கு தான செய்வதோட முக்கியத்துவம் என்னன்னா புண்ணியம் கிடைக்கும் பசுமாட்டை வழிபடுவது புண்ணியமாக கருதப்படுது ஏன்னா அது தெய்வீக உயிரினமாக கருதப்படுவது என்பது அனைவருக்குமே தெரியும் சிவராத்திரி நாட்கள்ல பசுவிற்கு மூலம் அவ்வளவு புண்ணியம் நமக்கு கிடைக்குமா நம்ம செய்கின்ற ஒவ்வொரு நம்ம குடிக்கின்ற மூலம் நாட்கள் செய்த பாவங்கள் என தவறுகள் அனைத்துமே சேர்ந்து அதிக அளவுல இரட்டை புண்ணியமா நமக்கு வந்து கிடைக்கும் அடுத்துதான் சிவனோட அருள் பசுவை சிவபெருமானின் வாகனமாக கருதுவதால் பசுவின் தானம் இந்த பசுவிற்கு நம்ம தானம் செய்வதன் மூலம் சிவனோட அருளும் நமக்கு இந்த சிவராத்திரி நாளில் கிடைக்குமா குலதெய்வத்தோட அருளும் கிடைத்தது போல இந்த பசுமாடு இருக்க நம்ம பொருட்களை தானம் செய்கிறதுனால குலதெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கும் அதுக்கப்புறமா சிவபெருமானுக்கும் ஒரு உகந்த ஒரு உயிரினமாக இந்த பசுமாடு வந்து விளங்குது எனவே இதை மட்டும் நீங்கள் கட்டாயம் செய்யுங்க உங்களுக்கு வறுமையானது நீங்கும் பசுமாடுகளுக்கு தானம் செய்வதன் மூலம் வறுமை நீங்கி செல்வம் பெறுவோம் என்று அனைவராலும் நம்பப்படுது அதுக்கப்புறமா நோய்கள் வந்து நீங்கும் பசுவிற்கு உணவு அளிப்பதன் மூலம் நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படுமாம் குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுமாம் பசுவிற்கு தானம் செய்வதன் மூலம் குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவுமாம் முன்னோர்களுக்கு திதி சிவராத்திரில சிவராத்திரி தினத்தன்று பசுவிற்கு தானம் செய்வதன் மூலம் முன்னோர்களுக்கு நாம் ஏதாவது கஷ்டங்களை கொடுத்துருந்தாலோ அல்லது முன்னோர்களுக்கு பாவங்கள் ஏதாவது செய்திருந்தார்கள் என்றால் பசுவிற்கு நீங்கள் சிவராத்திரி நாட்களில் உணவு அளிப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையவாம் இதற்கும் நீங்கள் இந்த ஒரு செயலை இந்த சிவராத்திரி நாட்களில் பசுமாட்டிற்கு செய்து பாருங்கள் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இங்கே பெரிய அளவில் வெற்றியானது கிடைக்கும் அதேபோல் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது பசுமாட்டிற்கு இந்த அகத்திக்கிறை வாழைப்பழங்களை கொடுத்துவிட்டு முடிந்தால் ஏதாவது பருப்பு வகைகளை ஒரு நாள் நனைய போட்டு அதனையும் நீங்கள் கொடுக்கலாம் பாசிப்பயிறு துமார பருப்பு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் இதை மட்டும் நீங்கள் கொடுத்து பாருங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எட்டாத உயரத்திற்கு சென்று பெறுவீர்கள் இதை கொடுத்துவிட்டு விட்டு பசுவின் பின்புறம் அந்த பசு மாட்டு சாணி போடும் அல்லவா அதற்கு வா மேலே இருக்கின்ற அந்த வான் பகுதியை நீங்கள் தொட்டு கும்பிட்டு எந்த ஒரு காரியத்திற்கும் நீங்கள் சென்றீர்கள் என்றால் அந்த காண்யம் எந்த விதமான தடங்கல்களும் இல்லாமல் நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு நடக்குமா அவ்வளவு சக்தி இந்த பசுமாட்டின் அந்த ஒரு செயலில் இருக்கின்றதாம் எனவே இதனையும் நீங்கள் சிவராத்திரி நாட்களில் செய்யுங்கள் ஏதேனும் நல்ல காரியங்களுக்கோ உங்களுடைய மாணவர்கள் படிப்பு சம்பந்தமாகவோ ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்களுக்கு செல்கிறீங்க அது நடக்குமா நடக்காது என்று